பலவிதமான தகவல்களோடு இந்த Clap channel உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு இந்த மளிகை ஜாமான், இந்த பாத்திரங்க, மற்ற சாமான் எல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி.
ஆனால் எனக்கு இன்னும் கட்டிலு, ராக்கு, பீரோ ஒன்று உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஹெல்ப் ஒன்று பண்ணுங்க.
கண்ணு
கண்ணு வேற சுத்தமாக போச்சுங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அவ்வளோவா. லைட்டாக மப்பு மப்பா தான் தெரியுது. இது வேற பண்ணணும். நான்
விரல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காமா?
ஆமாம், எடுத்துட்டாங்களே கையை விரலு.
விரல் எடுத்துட்டு காலு
இது ஒரு தடவை காட்டணும். இதுவும் எடுத்துட்டாங்க. இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ தூரம் எடுத்துட்டாங்க மொத்தம்.
ஓ ஓ ஓ சரி சரி.
சுகரு, இதுக்கெல்லாம் சுகர் தான் காரணம்.
ஆ
இது வந்து கை இடிச்சுக்கினேன் நான், இடிச்சுக்கிட்டு கருப்பாயி அது எடுத்துட்டாங்க.
ஓ ஓ சரிங்க சரிங்க. இது பொண்ணாம்மா?
ஒரு தடவை காட்டணும். ஆ, ஒரே ஒரு பொண்ணு தான் நாங்க.
பொண்ணா இவங்க? சரி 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 சரிம்மா. எங்களோட சூழ்நிலை எல்லாம் பார்த்தோம். நம்மளால முடிஞ்சது இப்போதைக்கு அவசர கட்டமாக நம்ம இது பண்ணியிருக்கோம்.
ஆ, ரொம்ப நன்றி சார்.
ஆமாம், அதனால மற்றது எல்லாமே நீங்கள் கேட்டிருக்கிறபடி ஒவ்வொன்றா பண்ணுறோம்.
சரி
சரியா?
சரி சார்.
சரிங்க, ஓகே, thank you.